வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, ஏழை ஏழையாகவே இருக்கான், பணக்காரன் மேலே மேலே பணக்காரன் ஆகிட்டே இருக்கான். எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுது? அப்போ ஏழை ஏழையாக இருக்கிறவன் ஜாதகம் எல்லாமே இப்படி தான் ஏழ்மையாகவே இருக்கணும்னு தான் இருக்குமா கிரக அமைப்பு? பணக்காரன் ஜாதகத்தில் மட்டும்தான் கிரக அமைப்பு அப்படி போய் ஸ்ட்ராங்காக உட்காருமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே எழலாம். அது சம்பந்தமாக விரிவாக பார்ப்போம் வாங்க. அதாவது ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்கள், நவ கிரகங்களும் சரி, அதுக்கு மேலே கூட்டிக்கிற இன்னும் 3-4 கிரகம்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அத்தனை கிரகமும் ஜாதகத்துக்கு எந்தெந்த கிரகம்லாம் ஜாதக ரீதியாக சேர்த்துக்கிறோமோ அத்தனை கிரகமும் எதுவுமே ஒரு நிலையாக நிற்கிறது இல்லை. எல்லாம் நொடிக்கு நொடி, அதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் அது சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஸ்டெப்பு நம்ம நடக்கும்போது எப்படி இடம் மாறுதல் ஏற்படுதோ அது போல் கிரகங்கள் சுற்றும்போது அதுக்கான சூழ்நிலைகளும் மாறுது. அப்போது கிரகங்கள் எதுவுமே ஒரே இடத்துல நிற்கல. அப்போ அது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே இருக்கும்போது இந்த கிரகங்கள்லாம் அப்போது அந்தந்த நேரத்தில் பலவிதமான குழந்தைகள் ஜனனமாகுது. இந்த ஜனனமாக நேரத்தில் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவனும் நானும் ஒரே நேரத்தில் தான் சார் பிறந்தோம், அவன் பெரிய டாப்புக்கு போயிட்டான், நான் ரொம்ப லோவில் இருக்கேன் அப்படின்ற எண்ணெல்லாம் எல்லாருக்கும் தோணும். இல்லை சில பேர் மனசு விட்டே கேட்டுருவாங்க ஜோதிடர்கிட்ட. இது எல்லாமே கர்மா தாங்க. என்ன காரணம், ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் அப்படின்னு. அதாவது நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் அடுத்தடுத்த ஜென்மா தொடர்ந்து பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த நம்மளோட முன் ஜென்ம கர்மா முழுவதும் கழிக்கப்படும்போது மறுஜென்மம் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த முன் ஜென்ம கர்மாவெல்லாம் எப்படி கழிக்கிறது? இப்படி தான் 4 பேருக்கு முன்னாடி வந்து அசிங்கப்பட்டு சின்னப்பட்டு அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு இப்படி பட்டு பட்டு குறைக்க வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. சரி, பிறந்தாச்சு, எப்படியாச்சும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து தானே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? விலாவரியாக பார்ப்போம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, பெரிய செல்வந்தர் திடீர்னு கீழ்நிலைக்கு வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட உள்ள செல்வங்கள்லாம் வற்றி போய் அது எப்படி போணுச்சு அப்படிங்கிறத அவங்களால ஜீரணிக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய லெவலில் இருப்பாங்க, டக்குன்னு அப்படியே ஒரு செகண்டில் நொடிச்சு போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு ஆயிரும். ஒரே ஒரு உதாரணம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு கிங்ஃபிஷர் ஓனர், அதாவது கிங்ஃபிஷர்னு ஒரு ஃப்ளைட்டு விட்டார்ல, அதனுடைய ஓனர், அவர் பேர் என்னன்னு தெரியலை. அதே போல் ரொம்ப அடிமட்டத்தில் கீழ்நிலையில் உள்ள ஒரு ஜாதகர் சடனாக மேல்நிலையில் வந்துடுவார், மேல்நிலைக்கு வந்துடுவார், அதாவது உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவார். அவரை வந்து இந்த உலகம் வெளிச்சம் போட்டு அவரை காட்டும். அந்த மாதிரி எத்தனையோ பேர் இப்போ சமீபத்தில் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. சரி, இதெல்லாம் ஒரு மாதிரியான ஜாதக அமைப்பு. இதுக்கெல்லாமே கிரகம்தான் வேலை செய்யுது. இது கூட ஒருத்தன் டக்குன்னு மேலே வர்றான், ஒருத்தன் மேலே இருக்கிறவன் கீழே போகிறான். சரிங்க, நாங்கள் வாழ்நாள் முழுக்க செய்யாத வேலையே கிடையாது, பார்க்காத வேலையே கிடையாது. எங்கள் அப்பா பார்க்குறாரு, நான் பார்க்குறேன், என் பையன் பார்க்குறான் அப்படின்னு 3 தலைமுறையாக உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை. மறுநாள் செலவுக்கே காசு இருக்க மாட்டேது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மா. அவ்வளோ கர்மாங்க. இதை எங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் தலைமுறை அப்பா அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்பா, அப்பாவுக்கு அப்பா, பையன், இந்த பாட்டனார், அதாவது தாத்தா, பேரனுக்கு தாத்தா, அவருக்கான குழந்தை பிறந்த உடனே, அதாவது பேரனோட அப்பா, அவருக்கான குழந்தை பிறந்த உடனே இந்த ஜாதகத்தை, பையனோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்துருந்தாருன்னா அவரோட கர்மா முழுவதும் இந்த பையனோட ஜாதகத்தில் பதிவாகிருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இவர் அதுக்கான கோவில் பரிகாரத்தை சரியான நேரத்தில் சரியான முறையில் செஞ்சுருந்தாருன்னா அவரோட குடும்பமே தலைத்திருக்கும். இப்போ அங்கே விதி வேலை செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாத்தாவுக்கு குழந்தை பிறந்தோடனே அந்த காலகட்டத்தில் அவங்கள கணவனும் மனைவியும் பிரித்து வச்சிரும். பிரித்து வச்சு அவங்க பார்த்திங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம் ஒன்று சேராமல் தனித்தனியாக இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை அவங்க எங்கே பார்க்க போகிறாங்க? அப்போ ரெண்டாவது ஜாதகம் பார்க்குறதெல்லாம் இருந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப மெனக்கெட்டுருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த கர்மாவை கழிக்காமல் விட்டதுனால தலைமுறை தலைமுறையாக அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் இந்த 3வது தலைமுறையிலனாலும், அதாவது தாத்தா, பையன், பேரன் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது இந்த பேரனோட ஜாதகத்தை பார்த்துனாலும் அதுக்கான விதி விலக்கை கண்டுபிடிச்சி சரியான நேரத்தில் சரியான இடத்துல அதுக்கான பரிகாரத்தை செஞ்சுக்கணும். பரிகாரம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறது தாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. பரிகாரம்னா ஒன்றும் பெருசாக மூட்டை கட்டிட்டு போய் செலவு பண்ணணும்னு இல்லைங்க. கடவுளிடம் போய் சரணாகதி அடைய வேண்டியது தாங்க. ஏன் நான் பண்ணிட்டேன், என் பேர பிள்ளைங்களை விட்டுரு, என் பையனை விட்டுரு, தெரியாமல் ஏதோ நடந்துருச்சு, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டேன் அப்படின்ட்டு முழுமையாக சரணாகதி அடையும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பகவான் அருள் புரிவாருங்க. அது என்ன, அந்த மாதிரி ஜாதக அமைப்பெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம்லாம் போய் 6ஆம் இடத்துல மாட்டியிருக்கும், இல்லைன்னா 8ஆம் இடத்துல மாட்டிக்கும். பொதுவாக இந்த 6ஆம் இடத்துல அதிகப்படியான கிரகங்கள் மாட்டிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க தலைமுறை தலைமுறையாக கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. 3 பேர் 4 பேர் வேலைக்கு போனால் கூட மறுநாள் காசு இருக்காதுங்க கையில், அதாவது செல்வம் இருக்காது. செல்வத்தை அழிக்கக்கூடிய இடத்துல தானே கிரகங்கள்லாம் அங்கே போய் உட்காந்துருக்கு. அதாவது ஒரு ஜாதகருக்கு அதிகப்படியான செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு 2, 5, 9, 11 இதெல்லாம் போய் அந்த 6ஆம் இடத்துல அமர்ந்துருச்சுன்னா அவங்க தலைமுறை தலைமுறையாக கஷ்டத்தை மட்டும்தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிற சொத்து சுகத்தை விற்று ஜீவனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் ஏதாச்சும் தவிர்க்க முடியாத தொடர் வியாதிகள்னால அந்த சொத்து சுகத்தெல்லாம் விற்று அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பயங்கரமான கிரக அமைப்பு, தாறுமாறான கிரக அமைப்பாக இருக்கும். இதுக்கெல்லாம் அந்த 3வது தலைமுறையில், அதாவது தாத்தா, பையன், பேரன், பேரனோட ஜாதகம், தலைச்சம்பிள்ளையாக யார் இருக்காங்களோ அவங்க ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பாக கர்மா ஒவ்வொரு தலைச்சம்பிள்ளைக்கும் கர்மா தன்னோட பதிவை கண்டிப்பாக பதிய வைக்குவாங்க. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு தலைச்சம்பிள்ளையோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கர்மா கண்டிப்பாக தன்னோட பதிவை அங்கே செஞ்சு வச்சுருக்கும். அதாவது பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதமும் அதனுடைய பதிவு கண்டிப்பாக அங்கே பதிவு பண்ணி வச்சுருக்கோம் அதனுடைய கர்மாவை. அதை பார்த்து நீங்கள் அந்த கர்மாவை தொலைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சுபிட்சம் பெறும். இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். நீங்கள் என்கிட்ட தான் பார்க்கணும்னு தேவையில்லை. உங்கள் ஊர் அருகாமையில் உள்ள நல்ல ஞானம் உள்ள ஜோதிடரை பார்த்து பயன்பெற்று கொள்ளுங்கள். அதுக்கான பரிகாரத்தை பண்ணி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.